வணக்கம் நேர்களே, இன்று இரண்டாயிரத்தி பதினேழு ஏழாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீண்டும் ஒரு காலை கதிர் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் யாழ் மாவட்டத்தின் ஊடகவியலாளர் மூத்த ஊடகவியலாளர் கோவைநந்தனும் என்னோடு இணைந்திருக்கின்றார். இன்றைய பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக அமைய இறைவனை வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிதழ்களுக்கு செல்வோம். முதலாவது காலை கதிர் நாளிதழை எடுத்துக்கொண்டால் கட்டமிடப்பட்ட செய்தியாகவும் பிரதான செய்தியாகவும் தார்மீக நெறிமுறைகளை மீறி சூழ்ச்சிகரமாக செயற்படுகிறது தமிழரசு கட்சி, சம்பந்தனுக்கு சித்தார்சன் அவசர கடிதம், மாகாண போனஸ் ஆசன விடயத்தை ஒட்டி என்று சொல்லி இந்த செய்தி காலை கதிர் நாளிதழ்க்கு பிரதான செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கு மாகாண சபை தேர்தலில் கூட்டமைப்புக்கு கிடைக்கப்பெற்ற இரண்டு மேலதிக போனஸ் ஆசனங்களின் நியமன விடயத்தில் தார்மீக நெறிமுறைகளை மீறி மிகவும் சூழ்ச்சிகரமான முறையில் தமிழரசு கட்சி செயற்பட்டு வருகின்றமை அப்பட்டமான உண்மை. தமிழரசு கட்சியின் அண்மைக்கால போக்குகள் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் அமைந்திருக்கின்றமை நீங்கள் உணராமல் இருக்க முடியாது. இவ்வாறு இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இது மூன்றாம் பக்கம் இவ்வாறு தொடர்ந்து செல்கின்றது. அடுத்து வித்யா கொலை சூத்திரதாரியை தப்ப வைத்த கழுகுகள் வெளியே, பண ஆறு பாய்ந்தது என்கிறார் சாந்தி எம்பி என்று சொல்லி இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. யாழ் புங்குடுதீவு மாணவி வித்யா கூட்டு வன்புணர்வின் பின் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பத்து பேருக்கும் அப்பால் பெரிய இரண்டு கழுகுகள் உள்ளனர், அவர்களை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை என்று கேள்வி கேட்கின்றார். இவ்வாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் திட்டமிட்டு நடத்தப்பட்ட சம்பவத்தை சம்பவத்தில் சுவிஸ்குமாரை பாதுகாப்பதற்கு பண ஆறு பாய்ந்து பாய்ச்சப்பட்டதாக இந்த செய்தி இவ்வாறு கூறுகின்றார் சாந்தி எம்பி என்று சொல்லி இந்த செய்தி காலை கதிர் நாளிதழில் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து தமிழரின் பிரச்சனைகளுக்கு உடன் தீர்வு வழங்க வேண்டும், கனேடிய தூதுவரிடம் சம்பந்தன் எடுத்துரைப்பு என்று சொல்லி ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான இரா சம்பந்தனை இலங்கைக்கான கனேடிய தூதுவர் செல்லி வைட்ரிங் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பு நாடாளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சி தலைவரின் அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கின்றது என்று சொல்லி இந்த செய்தி இவ்வாறு பதினெட்டாம் பக்கம் நீண்டு செல்கின்றது. அடுத்து கொலன்னாவை சம்பவம் தொடர்பில் நேற்று நாடாளுமன்றில் அமளி துமளி. கொலன்னாவை எரிபொருள் களஞ்சிய சாலை வளாகத்துக்குள் குண்டர் குழு களமிறங்கி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சபையில் நேற்று கடும் அமளி துமளி ஏற்பட்டதால் சபை ஒத்திவைப்பு, அதாவது நாலாம் திகதிக்கு இந்த சபை ஒத்திவைப்பு இடம்பெற்றிருக்கின்றதாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து எதிர்பாராத மின்தடைகள் திடீரென ஏற்படலாம், மின்சார சபை அறிவிப்பு என்று சொல்லி கட்டமிடப்பட்ட செய்தி காலைக்கதிர் நாளிதழில் இடம்பெற்றிருக்கின்றது. நாட்டின் சகல பாகங்களிலும் அவ்வப்போது திடீர் திடீரென மின்தடைகள் ஏற்படக்கூடும் என இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கின்றது. நீர் மின்சார சபை உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி, நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பழுது காரணமாகவே இந்த மின்தடை ஏற்ப ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. நீர் எரிபொருள் இல்லாவிடினும் மின்வெட்டு அமுல்படுத்தப்படாது, மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் உறுதி என்று சொல்லி அடுத்து ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. நாட்டில் குறுகிய நேரத்திற்காவது மின்வெட்டை அமுல்படுத்தாமல் அமுல்படுத்தாமல் தயாரில் தயாரில்லை என மின்சாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டியை தெரிவித்திருக்கின்றார். பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற எரிசக்தி முகாமையாளர்கள் சங்கத்தின் வருடாந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார் என்று சொல்லி இந்த செய்தி இவ்வாறு பதினெட்டாம் பக்கம் நீண்டு செல்கின்றது. அடுத்து பாக் பிரதமர் பதவி நீக்கம், நவாஸ் ஷெரீப் மாநாட்டு அந்நாட்டில் பெரும் அரசியல் குழப்ப நிலை என்று சொல்லி ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்பின் அறிவிக்கப்படா சொத்து குவிப்பிற்காக அவரை பிரதமர் பதவியிலிருந்து அந்த நாட்டின் நீதிமன்றம் அகற்றியுள்ளது. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் மீண்டும் அரசியல் குழப்ப நிலையை எதிர்நோக்கியுள்ளதாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இது பதினெட்டாம் பக்கம் அவ்வாறு நீண்டு செல்கின்றது. இப் அடுத்து இப்போது ஜெயசேகரம் இபிஆர்எல் எவ்வில் இல்லை தெளிவுபடுத்துகிறார் சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்று சொல்லி இடம்பெற்றிருக்கின்ற ஒரு செய்தி. வடக்கு மாகாண சபையின் போனஸ் ஆசனத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி தற்போது நியமித்திருக்கும் ஜெயசேகரம் வடக்கு மாகாண சபை தேர்தலின் போது வேட்பாளர் என்று சொல்லி இந்த செய்தி பதினெட்டாம் பக்கம் நின்று செல்கின்றது. இதுவே இன்றைய காலைக்கதிர் நாளிதழிலே இடம்பெற்றிருக்கின்ற முக்கிய செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து இதனுடைய ஆய்வுகளுக்கு செல்வோம்.
ஆமாம், வணக்கம் நேயர்களே, வணக்கம் ரஞ்சித். வழமை போல யாழ்ப்பாணத்தின் முக்கியமான நான்கு பத்திரிகைகளும் நம்மசம் உள்ளன. காலைக்கதிர், உதயன், தினக்குரல், வலம்புரி ஆகியன. இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் கூடுதலாக மாறுபட்ட செய்திகளே காணப்படுகின்றன. முக்கியமான சம்பவங்கள் இடம்பெறும் பொழுது அந்த முக்கியமான சம்பவங்களையே அனைத்து செய்திகளும் முக்கியமான செய்திகளாக பிரசுரிக்கும். ஆனால் இன்றைய தினம் மாறுபட்ட பல செய்திகள் இந்த நான்கு பத்திரிகைகளும் பிரசுரித்துள்ளதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே காலைக்கதிர் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக இந்த இந்த மீண்டும் புயலடித்து ஓய்ந்த வடமாகாண சபையிலே மீண்டும் ஒரு புயல், சிறு புயல் ஒன்று கிளம்பி இருப்பது தொடர்பான செய்தியாக அது அமைந்துள்ளது. தார்மீக நெறிமுறைகளை மீறி சூழ்ச்சிகரமாக செயற்படுகிறது தமிழரசு கட்சி. சம்பந்தனுக்கு சித்தார்த்தன் அவசர கடிதம். மாகாண போனஸ் ஆகணம் விடயத்தில் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த கடந்த தேர் கடந்த கடந்த மாகாண சபை தேர்தலின் போது மாகாண சபை தேர்தல் வாக்குகளின் அடிப்படையில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கிடைத்த இரண்டு போனஸ் ஆசனங்களில் ஒன்று முஸ்லிம் பிரதிநிதிக்கு வழங்கப்பட்டு மற்றொரு ஆசனம் சுழற்சி முறையிலே நான்கு கட்சிகளுக்கும் இபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட், தமிழரசு கட்சி ஆகிய நான்கு கட்சிகளுக்கும் சுழற்சி முறையிலே வழங்கப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டிருந்ததை முன்னே பழைய செய்திகள் நூடாக அறிந்து கொள்ள முடிந்தது. அந்த வகையிலே இந்த கடந்த மூன்று வருடங்களாக தமிழரசு கட்சி, இபிஆர்எல்எஃப், டெலோ ஆகிய கட்சிகளின் பிரதிநிதிகள் இந்த அங்கத்துவத்தை வகித்திருந்தார்கள். இந்த புளொட்டுக்கான அங்கத்துவம் வாய்ப்பு வழங்கப்படவில்லை இதுவரை. இது இறுதி ஆண்டாக இருப்பதனால் அந்த வாய்ப்பு அவர்கள் ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புளொட் அமைப்புக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் தமிழரசு கட்சியின் தொடர்ச்சியான இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுள் அவர்களது ஆதிக்க செயல்பாடின் மற்றொரு வெளிப்பாடாக இந்த ஆசனமும் இபிஆர்எல்எஃப் அமைப்பின் நூடாக இந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த இந்த வர்த்தகர் சங்கத்தின் தலைவர் ஜெயசேகரன் அவர்களுக்கு இன்று தமிழரசு கட்சியின் ஆதரவாளனாக செயற்படுகிற ஜெயசேகரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதானது பெரும் மீண்டும் அங்கே பெரும் குழப்ப நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாகவே சித்தார்த்தன் எம்பி அவர்கள் ஒரு விரிவான விவரமான தமது உள்ள கிடக்கைகளை, தமது கட்சியின் உள்ள கிடக்கைகளையும் தமிழரசு கட்சியின் எதேச்சதிகாரமான செயற்பாட்டையும் வெளிப்படு வெளிப்படுத்தி இந்த கடிதத்தை சித்தார்த்தன் எம்பி அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் அவர்களுக்கு அனுப்பியதாக அந்த செய்தி செய்தி அமைகிறது. அதிலே இந்த தமிழரசு கட்சியின் பாரம்பரியத்தை சித்தார்த்தன் அவர்களும் தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினர் திரு தர்மலிங்கம் அவர்களின் புதல்வன், ஆரம்ப காலத்தில் இந்த தமிழரசு கட்சியின் செயற்பாடுகளில் எழுபதாம் எழுபது எழுபதாம் ஆண்டு கால பகுதியில் இளைஞனாக இந்த தமிழரசு கட்சி இளைஞர் அணியுடன் செயற்பட்ட ஒருவர் சித்தார்த்தன் அவர்கள். இந்த தமிழரசு கட்சியின் வரலாற்றை நன்கு அறிந்தவர், தமிழரசு கட்சியுடன் பரிச்சயமான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆக தமிழரசு கட்சியின் இப்படியான செயற்பாடுகள் செயற்பாடுகளை வரலாறு மன்னிக்காது. குறிப்பாக தமிழரசு கட்சியின் இன்றைய தலைவர் சேனாதிராசா அவர்கள் எதேச்சதிகாரமாக செயற்படுகிறார். தமக்கான சொத்துக்களை சேர்ப்பதிலேயே இவர்கள் பெரும் ஆர்வம் காட்டி வருவதாகவும் காட்டமாக திரு சித்தார்த்தன் அவர்கள் விமர்சித்திருக்கிறார் சேனாதிராசா அவர்களை. இந்த இந்த நிலைமையானது மீண்டும் ஒரு வடமா வடமாகாண சபையிலும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினிலும் மீண்டும் ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்துமா? இந்த பூகம்பத்தின் ஊடாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வருகிற தேர்தலுக்கு முன்னர் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் தேர்தல் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அல்லது பிரதேச சபைக்கான தேர்தல்கள் இந்த வருட இறுதிக்குள் நடாத்தப்படும் என்று அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த தேர்தல்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிளவுபடுமா, தமிழரசு கட்சி தனியாகவும் ஏனைய கட்சி ஏனைய அமைப்புகள் தனியாக ஒரு அணியாகவும் செல்லுமா என்கிற ஒரு கேள்வியையே இந்த விமர்சகர்கள் மத்தியிலே யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கான இதற்கான விடையை எதிர்வரும் மாதங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். இது காலை கதிரின் தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிற செய்தி. அடுத்து உபதலைப்பாக காலை கதிரிலே என்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த கொலன்னாவை சம்பவம் தொடர்பில் நேற்றைய நாடாளுமன்றத்தில் அமளி துமளி என்று நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே பெரும் சர்ச்சை ஏற்படுத்தப்பட்டது. கூட்டு எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகிற மஹிந்த ஆதரவு அணியினர் நாடாளுமன்றத்தை நடாத்த விடாமல் குழப்பி அடித்த குழப்பி அடித்ததும் அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்றம் எதிர்வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டதையும் நேற்றைய செய்திகள் தெரிவித்தன. அந்த வகையிலே இந்த நேற்று முன்தினம் கொலன்னாவ எரிபொருள் நிரப்பு நிலைய ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டதும் அதனால் ஒரு நாள் பூராவும் இலங்கை முழுவதும் இந்த பெட்ரோல் எரிபொருட்களுக்கான தட்டுப்பாடுகள் ஏற்பட்டதும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதும் தெரிந்த விடயங்களே. இருந்தாலும் கூட அரசாங்கமானது சாதுரியமாக செயல்பட்டு இந்த இந்த எரிபொருள் சேவையை அத்தியாவசிய சேவையாக எசென்சியல் சர்வீஸாக பிரகடனப்படுத்தி இராணுவத்தினரை அந்த சேவையில் ஈடுபடுத்தி இந்த எரிபொருள் விநியோகத்தை சீராக்கும் முயற்சிகளில் ஈடுபட்ட வேளையிலே ஊழியர்களும் இதுக்கு அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்பட்ட உடன் பணிக்கு திரும்பி தற்பொழுது இந்த எரிபொருள் விநியோகம் சுமூகமாக இடம்பெற்றாலும் கூட நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான விவாதம் நேற்றைய தினம் நடைபெற்ற போது பெரும் அமளி துமளி ஏற்பட்டு கூட்டு எதிரணியினர் நாடாளுமன்றத்தை நடாத்த விடாமல் செய்ததனால் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்ட பட்ட பண்ட ஒரு பட்ட ஒரு நிகழ்வைத்தான் இந்த காலை கதிர் பத்திரிகை தனது உப செய்தியாக த தந்திருக்கிறது. இப்போ இந்த இந்த விவகாரமானது இந்த ஒரு ஜனநாயக நாட்டிலே நாடாளுமன்ற பாரம்பரிய நீண்ட பா நாடாளுமன்ற பாரம்பரியத்தை கொண்ட இந்த நாட்டிலே இப்படியான சம்பவங்களானது ஜனநாயகத்துக்கு அல்லது ஜனநாயக செயற்பாடுகள் முன்னெடுப்புகளுக்கு ஆரோக்கியமான ஒன்று அல்ல என்று விமர்சகர்களினால் தெரிவிக்கப்படுகிறது.
ஆம், உதயன் நாளிதழிலே பன்னாட்டு அழுத்தமே தீர்வுக்கு மிக அவசியம், கனேடிய தூதுவரிடம் நேற்று சம்பந்தன் நேரில் வலியுறுத்து என்று சொல்லி ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. வித்யா அடுத்து வித்யா படுகொலை வழக்கு சிஐடியின் விசாரணைக்கு சமூகம் அளிக்காத விஜயகலா என்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கின் முதன்மை சந்தேக நபரான சுவிஸ்குமாரை தப்பிக்க வைத்தமை தொடர்பான விசாரணை வாக்குமூலம் வழங்க இராஜாங்க அமைச்சர் திருமதி விஜயகலா அழைக்கப்பட்டிருந்தார். அவர் அவ்வாறு செல்லாமல் இருப்பது சமூகமளிக்காத விஜயகலா என்று சொல்லி இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து வித்யா படுகொலையில் பெரிய இரண்டு கழுகுகள் கைது செய்யப்படாதது ஏன் என்று சொல்லி அடுத்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி வித்யா கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பத்து பேருக்கும் அப்பால் பெரிய இரண்டு கழுகுகள் இருப்பதாக எம்பி சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜா தெரிவித்திருக்கின்றார் என்று சொல்லி இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து விடுதலை புலிகளின் நிதி விடுவிக்கப்படாதது அது முடக்கப்பட்டே இருக்கும் என்கிறது ஐரோப்பிய ஒன்றியம் என்று சொல்லி ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து உடன்பாட்டை செயற்படுத்த ஒருபோதும் இடமளியோம் அரசுக்கு ஜேவிபி எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி. அம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவின் மெர்ச்சன்டன்ஸ் கோல்டிங்ஸ் நிறுவனத்துக்கு குத்தகைக்கு வழங்கும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டாலும் அதை நாட்டினுள் நடைமுறைப்படுத்துவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று அந்த திட்டத்துக்கு எதிராக கடுமையாக நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக ஜேவிபி அறிவித்திருக்கின்றது என்று சொல்லி இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது உதயன் நாளிதழிலே. அடுத்து இந்திய மீனவர்கள் எழுபத்தி ஏழு பேர் விடுதலை, படகுகளுக்கு தடை நீடிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த எழுபத்தேழு இந்திய மீனவர்கள் சட்டமா அதிபர் திணைக்கள அறிவுறுத்தலுக்கு அமைய விடுதலை செய்யப்பட்டனர். ஊர்காவல்துறை, பருத்தித்துறை, மன்னார் ஆகிய நீதிமன்றங்களுக்கு சட்டமா அதிபர் திணைக்களம் அறிவுறுத்தியதற்கு அமைய இந்த விடுவிப்பு இடம்பெற்றிருக்கிறதாக இந்த செய்தி உதயன் நாளிதழிலே இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து நாடாளுமன்ற குழு கூட்டத்தை நேற்று தவிர்த்த சித்தார்த்தன் என்று சொல்லி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. அதில் புலட் அமைப்பின் தலைவர் த சித்தார்த்தன் பங்கேற்கவில்லை என்று சொல்லி இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து செங்கோல் இன்றி நேற்று இயங்கியது நாடாளுமன்று, சபாநாயகரையை நியமித்து மஹிந்த அணி அட்டகாசம் என்று சொல்லி ஒரு செய்தி. நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட பின்னர் செங்கோல் இன்றி சபை அமர்வை நடத்திய மஹிந்த அணி சபாநாயகர் ஒருவரை நியமித்து உரையும் நிகழ்த்திய விசித்திர சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. நாடாளுமன்றம் நேற்று முற்பகல் பத்து முப்பது மணிக்கு சபாநாயகர் கரு ஜெ கரு ஜெயசூரிய தலைமையில் கூடியிருக்கின்றது. இந்த கூடின தலைமையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. ஆம், இதுவே இன்றைய உதயன் நாளிதழிலே இடம்பெற்றிருக்கின்ற முக்கிய செய்தியாக இருக்கின்றது.
ஆம், உதயன் பத்திரிகையிலே மேலோட்டமாக இந்த ஆய்வுகளுக்கு செல்வோமானால் இந்த பன்னாட்டு அழுத்தமே தீர்வுக்கு மிக அவசியம் என கனடிய தூதுவரிடம் நேற்றைய தினம் அவரை சந்தித்த சம்பந்தன் அவர்கள் வலியுறுத்தியதாக ஒரு தலைப்பு செய்தி அமைந்திருக்கிறது. நீண்ட கால நாட்களாகவே இவர்கள் காலம் காலமாக சர்வதேசம் வர வேண்டும், சர்வதேச அழுத்தம் வர வேண்டும் என்பதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றும் சர்வ சர்வதேசம் எப்படியான நிலைப்பாட்டை கடந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையில் எடுத்தது என்று தெரிந்தும் கூட இந்த சர்வதேச அழுத்தத்தை தொடர்ந்தும் கோரி நிற்பதானது இவர்களது தொடர் வேடிக்கை அரசியலையே வெளிப்படுத்தி நிற்கிறது. இவை இந்த உதய இது வந்து உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும், மற்றொரு முக்கியமான செய்தியாக இந்த இந்த வித்யா படுகொலை யாழ்ப்பாணத்திலே அல்லது இலங்கை முழுவதுமே ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய வித்யா என்கிற புங்குடுதீவு மாணவி வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்த வழக்கு யாழ் உயர் நீதிமன்றத்திலே ட்ரையல் பார் முறையிலே விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கிலே முக்கிய பல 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 அரசியல் பின்னணிகள் இருப்பதாக பேசப்படுகிறது. அந்த வகையிலே இந்த வழக்கிலே தொடர்புடையவர் என்று சொல்ல இந்த இந்த வழக்கு இந்த விசாரணைகளின் போது இந்த விசாரணைகளில் தலையிட்டவர், அதில் முக்கிய எதிரி ஒருவரை தப்பிக்க உதவி புரிந்தவர் என்று சொல்லப்படுகிற இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் அவர்களை விசாரணை செய்ய வேண்டும் என்று கடந்த வாரம் ஊர்காவற்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டு அவர் அதற்கான அழைப்பானை விசேட போலீஸ் பிரிவினரால் அவருக்கு அழைக்கப்பட்டு அனுப்பப்பட்டும் கூட அவர் அதற்கு சமூகம் அளிக்காத நிலையில் அவர் அவர் இதில் தொடர்புபட்டிருக்கிறாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாகியுள்ள நிலையிலே இது தொடர்பான விமர்சனங்கள் பல தரப்பிலுமிருந்து வெளியாகிய செய்தியையே இந்த உதய உதயன் பத்திரிகை தனது உப தலைப்பாக வெளியிட்டுள்ளது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக அமைகின்றன.
ஆம், சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மீண்டும் நாளிதழ் நேரத்தோடு சந்திப்போம்.